மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி செயல்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது புதிய முயற்சிகள் கை கொடுக்கும் ரொம்ப அருமையான மாதம். ஏழரை சனியில் மீன ராசிக்கு தானா இந்த பலன் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா இந்த மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அருமையான நாட்கள். இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நகர்வுகள் வந்து கொஞ்சம் சஃபலாகி அப்படியே ஏதோ ஒரு மாதிரி போகும். ஆனா இந்த மாதம் வந்து நீங்க போடக்கூடிய ஒரு முயற்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு வழி அஹ் வகையும் வந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய வருடத்தை வந்து சிறப்பா கடப்பதற்கு ஏதுவாகும். இந்த குரு யாரு? உங்களுடைய ஒண்ணு பத்து கூடியவர். புதன் யாரு? நாலு ஏழு கூடியவர். இவங்களுடைய சந்திப்பு உங்களுக்கு தொழில், பிசினஸ், வேலை இதெல்லாம் சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல வந்து நல்ல பலன்களை வந்து அடையலாம். அதே போல பொருளாதார வருவாய் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல பண வரவு நல்லா இருக்கும், மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். விரயங்கள் வந்து அதிகப்படும். தேவையில்லாத ஆக்காம உங்க சுகஸ்தானத்தை வந்து பெருக்கிக் கொள்ளலாம். ஒரு வீடு, வண்டி, வாகனம் யோகம்லாம் அமைவது, இல்ல அதை பழச கொடுத்து புதுசா மாத்திக்கிறது, புதுசாவே வாங்குறது. பெண்களுக்கு ஆடை, ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கைலாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நீண்ட நாள் உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே செயல்படும். எப்பயோ போட்ட முயற்சிகளுக்கெல்லாம் இப்ப வந்து கை கொடுக்கும். நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், நிறைய வந்து முயற்சி போட்டோம், எதற்குமே பலன் இல்லைன்னு சொன்ன முயற்சிகளுக்கெல்லாம் இப்ப எதிர்பார்க்காத நேரம் பலன்கள் கொடுப்பது, திருமணம்லாம் நல்லா பேசி முடிக்கப்படுவது, உங்களுக்கு நல்ல ஒரு வலிமை வாய்ந்த ஜாதகம். அதாவது ஃபர்ஸ்ட் பொருத்தத்தை விட இந்த ஸ்தான பலன்கள் இருக்கிற மாதிரி உங்க உடம்புல ஆஹ் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து ராகுவும் கேது இருந்தாலும் நல்லா புத்தியோட செயல்படுறதுக்கு புதன் வந்து இங்க சிறப்பா செயல்பட்டுருவாரு குருவின் பார்வையில் இருப்பதனால. ஆஹ் தயக்கம், குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நீங்கி தெளிவோடு செயல்படுவீங்க. நல்ல யோக சேர்க்கை அமைவது, திருமண பாக்கியம் சிறப்பா நான் சொன்ன மாதிரி ஒரு சிலர் இரண்டாவது திருமணம் கை கொடுப்பது, குழந்தை பாக்கியம் கிடைக்கப்படுவது, பூர்வீக சொத்தில் இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி இந்த காலகட்டம் கிடைக்கப்படுவது, தந்தை வழி உறவுகளோடு இருந்த ஒரு பிணக்குகள்லாம் ஒரு சிலருக்கு நீங்கி அவங்களோட ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் எல்லாமே சிறப்பான பலன்கள். பன்னெண்டுல சனி இருக்கு.
ஒரு அறுபது வயதை கடந்தவங்கலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். இல்ல ஒரு டிராவல் போறோம், ஒரு பயணம் போறோம், ஒரு நீர்வழி பயணம் போறோம்னா கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடாது, வாக்குவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. அதே போல சிறப்பா இல்லைன்னா உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். தந்தையுடைய வந்து ஒரு கருத்து வேறுபாடுலாம் வச்சுக்காதீங்க. அவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவு, தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்குலாம் நல்லா கிடைக்கும், நல்லாவே இருக்கும். மற்ற அனைத்து விதமான தேவை நல்லா சிறப்பா பூர்த்தி செய்து கொடுக்கலாம். மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம் சொல்லலாம். நல்லா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவீங்க, நல்லா எஃபர்ட் போடுவீங்க. இப்போ கவர்மெண்ட் கோட்டாலேயே உங்களுக்கு பெரிய படிப்பு, ரொம்ப அருமையான மாதமாக இருக்கு. முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும் சொல்லியாச்சு. விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும். மீனத்திற்கு முப்பது நாட்களும் ஆஹ் பொற்காலங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன பணம் குடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தை, ஆஹ் ஒரு சில விஷயங்கள்லாம் தசாபதி சிறப்புனா கவனமாகவே இருந்துருங்க. அதுதான் இங்க வலியுறுத்தப்படுகிறது. ஒரு சனி இருக்கிற இடத்துலயே ஒரு புதன், சுக்கிரன், அதே போல நம்மளுக்கு வந்து ஒரு குருலா இருந்துட்டாருன்னா பலன்களும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழிபடக்கூடிய தெய்வம் தடைகளை நீக்குவதற்கு விநாயகர் வழிபாடு, நம்ம தைரியம் ஆக்டிவா இருக்கிறதுக்கு அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். துர்கையையும் வழிபடலாம். சிம்ம வாகினியான துர்கையை வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எப்பயும் வந்து கோயில்கள்ல நிறைய ஆஹ் வெற்றியை பெறுவதற்கு நெல்லிக்கனிகளை வாங்கி கொடுங்க. ஆஹ் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு நெல்லிக்கனியை வாங்கி கொடுங்க. நல்லா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுக்கு, ஆஹ் தடைகளை நீக்குவதற்கு எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மார்கழி முப்பதும் போய் இறை வழிபாடை வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ரெண்டு தீபம் போட்டு நீங்க வழிபடக்கூடிய அந்த முப்பது நாட்களும் வரக்கூடிய வருடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக இருந்து இறைவனுடைய அருள் உங்களை சுற்றி ஒரு என்ன சொல்றது, அதுதான் உங்களுக்கு ஒரு கேடயமா உங்களை காத்து நிற்கும் எல்லா வகையிலும் அப்படின்னு சொல்றேன். மீன ராசிக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்து கொள்வது, இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம் இப்படின்னு அனைத்து வகைக்கும் ரொம்ப சிறப்பான பலன். விரைந்து செயல்பட்டு நீங்க வெற்றியை உறுதியாக்கி கொள்ளுங்க. மார்கழி மாதம்னு வந்து வரன் பார்க்காம இருக்காதீங்க. சுப நிகழ்வுகளுக்கான செயல்பாடுகளை தாராளமாக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மே- நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது மீனத்திற்கு சிறப்பான பலன்களை அருமையாக தந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீன ராசி லக்னக்காரங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் இந்த பலன்கள் வந்து எப்படின்னா, அவங்க கோள்களின் கோச்சார நகர்வு இல்லைங்களா, அது வந்து பாக்கி போதா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதுதான் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம பார்க்கும்போது அந்த பார்க்கணும்னீங்கன்னா கீழே இருக்கிற போன் நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான விவரம் அளிக்கப்படும்.